والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. இந்த அகீதா வகுப்பு நாங்கள் சில வாரங்களாக செய்து வருகிறோம். அகீதான்னு சொன்னா என்ன? அடிப்படை கொள்கை, கொள்கை கோட்பாடு. அகத என்று சொன்னா அரபுல கட்டுறதுன்னு அர்த்தம். எங்கட மனதை வந்து ஒரு கோட்பாட்டால கட்டி வைக்கிறது, அப்படிதானே? ஒன்றை நாங்கள் உறுதியாக ஒரு அடித்தளம் போடுறது எங்களோட மனசுல. இதன்படிதான் நாங்க வந்து எங்களோட வாழ்க்கைய ஓட்டி செல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த அக்கீதா வந்து சுருக்கமா சொன்னோன்னு சொன்னால் மூன்று விடயம். அந்த மூன்று விடயம் தான் நாங்க படித்து வரோம். அது என்ன மூன்று விடயம்? மூன்று அடிப்படைகள் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வரோம். அது ஒருத்தர் சொல்லுங்க சுருக்கமா.
ரப்பு, நபி, மார்க்கம்
மார்க்கம், ரப்பு, நபி, மார்க்கம். இது என்ன செய்யணும்?
தெரிஞ்சுக்கணும்,
தெரிகிறது மட்டுமா?
தெரிஞ்சு செயல்படுத்தணும், அமல்படுத்தணும்,
செயற்படுத்தணும். அடுத்தது 4 ஸ்டெப்ஸ் இருக்குது, அப்படித்தானே? அறியணும்,
அமல்படுத்தணும்,
செயல்படுத்தணும், அடுத்தது அதன் பக்கம் அழைக்கிறது, அதை பரப்புறது, அடுத்தது அதுல பொறுமை காப்பது.
பரப்பணும், பொறுமை காக்கணும்.
இந்த 4 விடயம். அப்ப நாங்க படிச்சது 4 விடயம். சுருக்கமா சொன்னா, ஒரு அடியான் வந்து தன்னுடைய இறைவன் ரப்பு, அவனுடைய நபி, அவனுடைய மார்க்கம் இஸ்லாம், இவைகளை அறியணும், அதன் படி செயல்படணும், அதன் பக்கம் அழைப்பு விடுக்கணும். அதே போன்று அதிலே வருகின்ற துன்பங்களை சகிக்க வேண்டும். இந்த மூன்று விடயங்கள் இவைகளை நாங்க ஆதாரத்தோட அறியணும், அப்படிதானே? எங்களோட அறிவு எப்படி இருக்கணும்?
அதிகாரப்பூர்வம்.
ஆதாரபூர்வமாக தெளிவான அறிவா இருக்கணும். அல்லாஹ்வை பற்றி நாங்கள் அறிந்திருக்கணும். எப்படி? ஆதாரபூர்வமாக. கட்டுக்கதைகளா நாங்கள் அறிய முடியுமா? அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே எவ்வாறு சொல்லியிருக்கின்றானோ, அவனுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே எவ்வாறு கூறியிருக்கின்றார்களோ அவ்வாறு அறியணும். அதே போன்று நபியை பற்றி குர்ஆன் எப்படி வர்ணிச்சிருக்கின்றது, அவர் என்ன அந்தஸ்து அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி என்ன கூறியிருக்கின்றார்கள், நான் எப்படிப்பட்டவன், நான் என்ன பொறுப்பில் வந்தவன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறியிருக்கின்றார்களோ அதன்படி அறிய வேண்டும். அதே போன்று இஸ்லாம் மார்க்கத்தை தூய்மையான வடிவில் நாங்கள் அறியணும். தூய்மையான வடிவில் என்று சொன்னால் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், இதன் அடிப்படையில் தான் நாங்கள் இஸ்லாத்தை அறிந்து அதை செயல்படுத்தவும் வேண்டும். இஸ்லாத்தை செயல்படுத்துவதற்கும் எங்களுக்கு சரியான தெளிவு இருக்க வேண்டும். இவைகள் தான் நாங்கள் எடுத்த அடிப்படைகள். அப்ப பொறுமை காப்பது என்பது வந்து பொறுமை காப்பது அதன் பக்கம் அழைப்பதில் மட்டுமல்ல, அதை அறிவதில் பொறுமை தேவை. அப்படித்தான் இஸ்லாத்தை படிக்கிற நேரத்துல பொறுமை தேவைதான். நாங்க இப்ப எல்லாம் வந்திருக்கிறோம் இஸ்லாத்தை பற்றி அறிவதற்கு. பொறுமை தேவை எங்களுக்கு. தூக்கம் வரும் இந்த நேரத்துல நல்லா அந்த தூக்கத்தை தியாகம் செஞ்சு நாங்க படிக்கணும். அதே போன்று அதை செயல்படுத்துற நேரத்தில் எங்களுக்கு பொறுமை தேவை. அதே போன்று அதை நாங்கள் அதன் பக்கம் அழைப்பு விடுக்கிற நேரத்துல மிச்சமே பொறுமை தேவை. அப்படித்தானே? அழைப்பு படி எடுக்கிற நேரத்துல அழைக்கப்படுகிறவர் வந்து பல மாதிரி இருப்பார். அவருடைய நிலைமை, ஒருவரை நாங்கள் அழைப்பு விடுக்கிற நேரத்துல அவர் முஸ்லீமா இருப்பார், ஆனால் இஸ்லாத்தை பற்றி தெரியாதவராக இருப்பார், அல்லது அவர் முஸ்லீம் அல்லாதவராக இருப்பார். அப்ப பல படித்தரம் இருக்கும் அந்த அழைப்பு பணியை நாங்கள் செய்கின்றவர். அப்ப அதுல பல எங்களுக்கு பொறுமை தேவை. பொறுமையை நாங்கள் மூன்று வகை என்று கூறினோம். யாருக்கு யாதிக்கு பொறுமை வந்து மூன்று விடயத்துல நாங்கள் பொறுமை சாக்கணும். சுருக்கமா எடுத்தோம்னு சொன்னா நாங்கள் பொறுக்கிற விஷயங்கள் வந்து அதை மூன்று வகையா பிரிக்கலாம். சொல்லுங்க பாப்போம், யாதிக்குதான் பொறுமை நாங்க மூன்று வகைன்னு சொன்னோம். நீங்க சொன்னீங்க.
அமல் செய்யறதுல பொறுமை.
ஆமா. அடுத்தது ஒன்று. அடுத்தது ஒரு அமலை செய்யறதுல பொறுமை தேவை. அப்படித்தானே? இஸ்லாம் வந்து நல்ல அமல்களை செய்யும்படி இஸ்லாம் ஏவிக்குது. அடுத்து தீய விடயங்களை தவிர்க்கும்படி ஏவிக்குது. அப்ப நல்ல அமல்களை செய்வதில் பொறுமை, தீமையான இஸ்லாம் தீமை என்று சொல்லியிருக்கிற விடயங்களை தவிர்த்துக் கொள்வதில் பொறுமை. அடுத்தது என்ன? வாழ்க்கையில எல்லாருக்கும் வார ஒரு பொறுமை, பொறுக்க வேண்டியது என்ன? அல்லாஹ்வுடைய நியதி, அல்லாஹ்வுடைய நிதி, இந்த அல்லாஹ்வுடைய நியதி, கலாக்கதிர், விதி, இவைகள் எங்களுக்கு வருகிற விஷயங்கள், இவைகள்ல நாங்க பொறுமை காக்கிறது. அப்படித்தானே? ஒரு சோதனை வருகிறது, அந்த சோதனையை நாங்கள் எவ்வாறு அணுக வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திக்குது. அப்படித்தானே? பொறுக்கணும், பொறுமை காக்கணும். அல்லாவின் பக்கம் அதான் அல்லாவுடைய கலாக்கதிர்ல நாங்க அதை பொறுப்பு சாட்டணும், அல்லாவுடைய விதி என்று சொல்லி நாங்க பொறுக்கிறது. எனவே பொறுமை வந்து மூன்று வகை. ஒரு அமல அல்லாவுடைய இந்த கட்டுப்படுற விஷயத்துல, இபாதத் செய்யற விஷயத்துல பொறுமை காப்பது, ஒரு தீமையான விடயத்தை நாங்கள் தவிர்த்து கொள்வதில் பொறுமை காப்பது, அதே போன்று அல்லாஹ்வுடைய விதி எங்களுக்கு நடுக்க சோதனைகள், இவைகளை நாங்கள் பொறுமை காப்பது. இது சுருக்கமானங்க யாவது வச்சுக்கொள்ளுங்க. அப்படித்தானே? நான் படிக்கிற பாடம் வந்து அகீதா, அடிப்படை கோட்பாடு. இது எங்களுக்கு சுருக்கமா தெளிவா நாங்க விளங்கி வைத்திருக்க வேண்டும். அடுத்ததை நாங்க போன முறை சுருக்கமா எடுத்தோம், அதை நாங்க விரிவாக இந்த முறை பார்ப்போம். அதுல ஒன்று வந்து முதல் விடயம் என்னன்னா, நாங்க மூன்று விடயங்களை கற்று நாங்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லி அதில் மூன்று விடயங்கள் எடுத்தோம். அதுல முதலாவது வந்து அல்லாஹ் எங்களை படைத்தான், எங்களுக்கு ரிஸ்க் வழங்குறான். அப்படித்தானே? அல்லாஹ் எங்களை படைச்சு அல்லாஹ் எங்களுக்கு தாரதுன்னா அல்லாஹ்வுடைய ரிஸ்க். ரிஸ்க்னு சொன்னா சாப்பிடுறது மட்டுமா? இல்ல, நாங்க சுவாசிக்கிற காற்றும் கூட ரிஸ்க் தான். அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்க எல்லா நியாமத்துகளும் வந்து ரிஸ்க். அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்க அறிவும் ரிஸ்க், எல்லாமே ரிஸ்க் தான். அப்ப அல்லாஹ் எங்களை படைத்து அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்க் வழங்கி கொண்டிருக்கிறான். படைத்து எங்களை உலகத்தை வாழ வச்சு கொண்டிருக்கிறான். அதோட எங்களை சும்மா விட்டானா? இல்ல. எங்களுக்கு வழிகாட்டுவதற்கென்று நபிமார்களை அல்லாஹ் தாலா உலகத்துக்கு அழைப்பு அல்லாஹ்வை பற்றி அவனுடைய மார்க்கத்தை பற்றி சொல்வதற்கு அல்லாஹ் தாலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். அப்ப அந்த நபிமார்களுக்கு யார் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் சுவர்க்கம் நுழைவார்கள். அவர்களுக்கு யார் மாறு செய்கின்றார்களோ அவர்கள் நரகம் நுழைவார் போவார்கள். இது ஒரு அடிப்படை, இது ஒரு விடயம். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் வந்து எங்களை படைச்சு பரிபாலிச்சு எங்களை ரிஸ்கெல்லாம் தந்திருக்கிறான். அல்லாஹ் எங்களுக்கு எதிர்பார்க்கிற விடயம் என்ன? அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? நன்றி செலுத்தணும். நன்றி அதுண்டு. அல்லாஹுவை நாங்க வணங்கணும், அல்லாஹுவை வணங்கணும், அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்கணும். அப்படிதானே? அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும். அவனுக்கு நிகராக யாரையும் நாங்கள் வணக்க வழிபாடுகளில், வணக்க வழிபாடு என்று சொன்னால் ஒரு பெரிய பட்டியல் இருக்கின்றது, நாங்கள் படிப்போம். இந்த எல்லா வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ் மாத்திரம்தான் சொந்தமானவன். அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இந்த வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். வணக்க வழிபாடுகள்ல சுருக்கமா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு வணக்கம். எவ்வளவு வணக்கம் எவ்வளவு இருக்குது சொல்லுங்க. ஒரு வணக்கம், நாங்க அல்லாஹ்வுக்கு செய்யற ஒரு வணக்கம், இபாதத், தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜி, துஆ. அது வந்து துஆ வந்து ஒரு நுணுக்கமா நாங்க விளங்கி வைக்க வேண்டிய துஆ என்று சொன்னால் துஆவுல ஷிர்கு நடக்குது, அப்படித்தானே? துஆ வந்து அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்யப்பட வேண்டியது. அந்த துஆன்ற இபாதத்தை வந்து அதுல ஷிர்கு செய்யறாங்க, அல்லாஹ் அல்லாத ஒரு இடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள். அதுல நாங்க சில குறிப்பான சில இபாதத்தில் இருக்குது. அது இபாதத், அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும் என்றது தெளிவா இருக்க வேண்டும். அதுல துஆ உண்டு. அடுத்தது பாதுகாப்பு தேற்றுறது, அதே போன்று நேர்ச்சை வைப்பது, அறுத்து பலியிடுறது, இது மாதிரி விஷயங்கள் நிறைய சமூகம் ஷிர்கு செய்து கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தும் இபாதத், இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் செய்யப்பட வேண்டும்.
அதில் ஒரு உதாரணமாக காட்டியிருக்கிற விஷயம், அன்னல் மசாஜித் லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளி வாயல்கள் அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமானவை, அவைகளிலே நீங்கள் அல்லாஹுவோடு சேர்த்து வேறு இறைவர்களை கடவுள்களை நீங்கள் அழைக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகிறான். அது இபாதத்துகள்ல ஒன்று. எனவே அல்லாஹ் எங்களை படைத்து எங்களை எங்களுக்கு ரிஸ்க் அளித்து அல்லாஹ் எங்களுக்கு அதே போன்று நபிமார்களை அனுப்பி வைத்தான். இதெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு தந்த நியாமத்துகள். அதில் அல்லாஹ் வந்து அந்த நபிமார்களுக்கு யார் கட்டுப்படுவாரோ சொர்க்கம் நுழைவார், யார் மாறு செய்கின்றாரோ அவர் நரகம் புகுவார். அது ஒரு விடயம். அடுத்த விடயம், அல்லாஹ் அவனுக்கு நிகராக யாரையும் வைப்பதை அல்லாஹு தாலா பொருந்தி கொள்ள மாட்டான். அடுத்த விடயம், யார் அல்லாஹுக்கு வழிபட்டு அவனுடைய ரசூலுக்கு வழிபட்டு அல்லாஹுவை ஒருமைப்படுத்துகின்றாரோ அவர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அந்த அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஷிர்கு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவர் உறுதுணையாக இருக்க மாட்டார். அவரை விட்டும் ஒதுங்கி இருக்க வேண்டும். மூன்றாவது விடயம், ஷிர்கிலிருந்தும் ஷிர்கை உடையவர்களிலிருந்து நாங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் முட்டுமுதலாக அவர்களை எதிர்த்து நடக்க வேண்டும். அது நாங்க உள்ளத்தால வெறுக்கணும். அல்லாஹுவுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை மறுத்து நடக்க, அல்லாஹுவை காபிரா இருக்கக்கூடியவர்கள், இவர்களை நாங்க என்ன செய்யணும்? மனதால வெறுக்கணும். அதே போன்று நாவினால் நாங்க என்ன செய்யணும்? வெறுக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? அவருடைய தந்தையை பார்த்து, எனக்கும் உங்களுக்கும் இடையிலே பகைமை நீடித்து விட்டது, நீங்கள் அல்லாஹுவை இறைவனாக ஏற்கும் வரையில் நான் உங்களுக்கு நான் பகைவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவினால் சொல்லிவிட்டு அவர்கள் அந்த ஊரிலிருந்து அவர்கள் வெளியாகி வருகிறார்கள். அதே போன்று எங்களுடைய செயற்பாடுகளின் மூலமாக நாங்கள் அந்த சிறுக்குடையவர்களை விட்டும் நாங்கள் ஒதுங்கியிருக்க வேண்டும் செயற்பாட்டின் மூலமாக. அப்படின்னா அவர்களுடைய எந்த விதமான செயற்பாடுகளிலும் நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. காபிர்களுடைய அவர்களுடைய தினங்கள், அவர்களுடைய கொண்டாட்டங்கள், அதே போன்று அவர்களுடைய பெருநாள் தினங்கள், இவைகளை நாங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. அவைகளெல்லாம் ஷிர்கு. எனவே நாங்கள் மூன்று விடயங்கள் படித்தோம். ஒன்று, அல்லாஹ் எங்களை படைத்து எங்களுக்கு ரிஸ்க் தந்து நபிமார்களை அனுப்பியிருக்கின்றார். நாங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அடுத்த விடயம், அல்லாஹ்வுக்கு நாங்கள் ஷிர்கு வைக்கக்கூடாது. அடுத்த விடயம், ஷிர்கு செய்கின்றவர்களோடு நாங்கள் நட்பு பாராட்ட கூடாது. இந்த மூன்று விடயங்களை நாங்கள் இந்த முறை படித்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை வருகின்ற விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ்.